நீ அப்படிலாம் நினைக்காதீங்கண்ணே, நான் உங்க உப்பை தின்னு வளர்ந்தவேனே.
உப்பை தின்னு வளர்ந்தியா? ஏண்டா உனக்கு நான் உப்பாடா ஓட்டேன்? இதை கேட்குறவன் என்னடா நினைப்பேன்? பயவுள்ளைக்கு உப்பை போட்டு ஆளை கொண்டிருக்கேன் நினைக்க மாட்டானடா? டேய் இப்ப சொல்றா.
அண்ணே, நான் உங்க சோத்தை தின்னு வளர்ந்தவேனே.
சோத்தை தின்னு வளர்ந்தியா? இல்லை, அதர் ஸ்டேட்டுக்காரெல்லாம் கேட்டா என்னடா நினைப்பேன்? வெறும் சோறை மட்டும் போட்டிருக்கேன், வக்கத்த பையன் நினைக்க மாட்டானடா? இப்ப சொல்றா.
அண்ணே, கறிச்சோறு போட்டீங்கண்ணே.
கரிஞ்சோறு போட்டனா? சிங்கப்படுத்திட்டியாடா. டேய் இப்ப சொல்றா.
அண்ணே, கூட ஒரு கோட்டர் வாங்கி கொடுத்தீங்கண்ணே.
சண்டாளா, சதிகாரா, நன்றி கெட்டவனே, இதெல்லாம்டா நீ முதல் சொல்லியிருக்கணும்.
மன்னிச்சுக்கண்ணே.
நம்ம நாட்டுல சரக்கு தயார் பண்ணிட்டு ஒத்த கோட்டு இவன் அவனுக்கு வாங்கி கொடுக்கலையான்னு இந்த தமிழ்நாடு என்ன என்னடா நினைக்கும்?
டேய் சும்மா இருண்ணே.
என்ன டென்ஷன் ஆயிட்டியா? என்னடா?
கோட்டர் நான் எடுத்து குடிக்கலண்ணே.
குடுக்கலையா? பெறாரா குடிச்சதே?
என் பாட்டியா குடிச்சிட்டாருண்ணே.
பாட்டன் குடிச்சாரா?
ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தாரு.
ஆ.
ரோடு சரியில்லைன்னு சொல்லி பள்ளத்துல விழுந்து மண்டை உடைச்சு செத்து போயிட்டாருண்ணே.
ஆ. ஐயோ,
அந்த வள்ளல்ல ரோடு போட்டு கொடுத்துருக்காங்கண்ணே.
ஆ சரியா, உர்றா உர்றா. நாட்டுக்கு நம்ம உயிரை கொடுத்தா என்ன, நாடு நம்ம உயிரை எடுத்தா என்னடா? ரெண்டு ஒண்ணுதான்டா. சுதந்திர போராட்டத்துக்கு அவங்க உயிரை கொடுத்த தியாகின்னு பட்டம் வாங்கிட்டாங்க. இப்போ உங்க பாட்டனும் தியாகி ஆயிட்டாரா. உர்றா.
ம்?